لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: يوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் தராவினுடைய தொழுகையை முடித்துவிட்டு மேலும் குர்ஆனுடைய விஷயங்களை, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நம் அனைவரையும் அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு தராவி தொழுகையில் 12.5 ஜுசூக்கள் முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீதமுள்ள ஜுசூக்களையும் குர்ஆனுடைய வசனங்கள் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. மேலும் மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. மேலும் குர்ஆனுடைய தராவினுடைய தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட அத்தியாயம் சூரா யூசுப் என்பதாக சொல்லப்படும். அதாவது ஹஜரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக அற்புதமாக இந்த சூறாவிலே அழகாக வடித்திருப்பான். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு கனவு கண்டார்கள், அந்த கனவு அவர்களை எதுவரைக்கும் கொண்டு போனது என்பது முதற்கண்டு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவிலே சொல்லுகிறான். இப்படியும் அல்லாஹ் சொல்லுகிறான், அஹ்சனல் கசஸ், அதாவது அழகிய சம்பவம் என்பதாக அல்லாஹுவே சொல்லுகிற அளவுக்கு இந்த சூறாவிலே ஹஜரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி வருகிறான். இந்த சூறாவிலே உலகத்திலே 4 குழந்தைகள் குழந்தை பருவத்திலேயே பேசியது, 4 குழந்தைகள் குழந்தை பருவத்திலேயே பேசியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதில் முதல் குழந்தை ஹஜரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலே பேசிய குழந்தை. அது எப்படி பேசியது? ஹஜரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரர்களால் கிணற்றிலே தள்ளிவிடப்படுகிறார்கள். தன்னுடைய தந்தையிடத்திலே வந்து பொய்யான இரத்தத்தை ஆடையிலே போட்டு, இந்த ஆடையை பாருங்கள், என்னுடைய தந்தையே தேப் என்று சொல்லப்படக்கூடிய ஓநாய் யூசுஃபை கடித்து தின்றுவிட்டது என்பதாக, கொலை செய்து விட்டது என்பதாக வந்து காட்டுவார்கள். அந்த கிணற்றிலே தள்ளிவிட்ட யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பயணிகள் அந்த பக்கமாக செல்கிற பொழுது கிணற்றிலிருந்து ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எடுத்து கொண்டு போய் சந்தையிலே விற்று விடுவார்கள். அந்த சந்தையிலே ஒரு அரசி ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வாங்கி கொள்கிறார்கள். இப்பொழுது ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாலிப வயதை அடைகிற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு முஅஜிசாக்களை, ஒவ்வொரு அற்புதங்களை கொடுத்திருப்பது போல ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அழகை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகில் அழகு மொத்த அழகையும் ஒரு ஆப்பிளாக ஆக்கி இரண்டாக அறுத்தோமையானால் இரண்டு துண்டாக பிரியும் அல்லவா? அதில் ஒரு துண்டு உலகில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் எல்லா வஸ்துவுக்கும் கொடுக்கப்பட்ட அழகு, மறு பக்கம் இருக்கிறதே அந்த அழகு இருக்கிறதே அது அனைத்தும் ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே அந்த அளவுக்கு அவர்களுடைய அழகு அரசியை உறுத்த ஆரம்பித்தது. அரசி கனவு கண்டால் எப்படியாவது இவர்கள் நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாக ஆசை கொள்கிற பொழுது அரசி அல்லவா சூழ்ச்சி செய்கிறாள். அதாவது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறையிலே இருக்கிறார்கள். எல்லா பணிப்பெண்களையும் வெளியே அனுப்பிவிட்டு கதவை தாப்பாலிட்டால் அந்த அரசி இப்பொழுது சொன்னார், என்னின் பக்கமாக வா, என்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொடு என்பதாக அழைக்கிற பொழுது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறார்கள். சொல்கிறார்கள், இதை நான் செய்ய மாட்டேன், இது மானக்கேடான விஷயம் என்பதாக சொல்லி முடித்துவிட்டு கதவின் பக்கமாக ஓடி வருகிறார்கள். அந்த அம்மையார் அரசி அவர்கள் ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சட்டையை பிடித்து இழுக்கிறார்கள். பின்புறத்திலே சட்டை கிழிந்து விட்டது. கதவை திறக்கிறார்கள். வெளியே அரசர் நிற்கிறார். எப்படி இருக்கும் அந்த நிலை? பதறி போனார்கள். சொல்கிறார்கள், நான் எந்த தவறும் செய்யவில்லை, அந்த பெண்மணி தான் தவறு செய்தார்கள். உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் தவறு செய்யல, அவர் தான் தவறு செஞ்சார் என்பதாக. இப்பொழுது அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையை காட்டுகிறான். அங்கிருக்கக்கூடிய ஒரு தொட்டில் குழந்தை பேசியது. எப்படி பேசியது தெரியுமா? சொன்னது அந்த தொட்டில் குழந்தை, யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய முன்சட்டை கிழிந்திருந்தால் அவர் தவறு செய்தால் அந்த பெண்மணி பத்தினி, எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பின்பகுதி கிழிந்திருந்தால் அவர் நல்லவர், அந்த பெண்மணி தான் தவறு செய்தவள் என்பதாக அந்த தொட்டில் குழந்தை பேசியது. அல்லாஹ் பேச வைத்தான். அதே மாதிரி பார்க்கிறாங்க, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சட்டை பின்பக்கத்தில் கிழிந்திருந்தது. இது உலகத்தில் பேசிய முதல் குழந்தை. இரண்டாவது குழந்தை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள். எப்படி பேசினார்கள்? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்த விதமான ஆணுடைய தீண்டுதலும் இல்லாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கர்ப்பம் தரிக்கிறார்கள். குழந்தை பிறக்கிறது. இப்போ தன்னுடைய சமுதாயத்திடத்திலே கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, குழந்தையின் பக்கமாக நீங்கள் சமிக்கை செய்யுங்கள், எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட கேட்காதீங்க, குழந்தைகிட்ட கேளுங்க. அந்த சமுதாயம் வந்து தூற்றுனாங்க, உங்களுடைய தந்தை எப்படிப்பட்ட வம்சத்தை சேர்ந்தவர் தெரியுமா, உங்களுடைய பரம்பரை கண்ணியமான பரம்பரை, அப்படிப்பட்ட பரம்பரையில் பிறந்த பெண் நீ இப்படி ஒரு இழிவான ஒரு செயலை செய்யலாமா என்பதாக மக்கள் எல்லாம் தூற்றுகிற பொழுது அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அந்த தொட்டிலின் பக்கமாக சமிக்கை செய்யுங்கள், அந்த குழந்தை சொல்லும். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிறார்கள். கால இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாப் வஜஅலனி நபியா. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் குழந்தையாக இருந்து பேசுகிறார்கள். கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுடைய அடிமையாக இருக்கிறேன். ஆத்தானியல் கிதாப், அல்லாஹு தாலா எனக்கு கிதாபை வழங்கியிருக்கிறான். வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். எல்லாரும் வாயடைச்சு போயிட்டாங்க. இது இரண்டாவது குழந்தை பேசியது. மூன்றாவதாக இப்னு ஜுரைஸ் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறைநேசர் வணக்கஸ்தாலி வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய மடத்திலே தொழுது கொண்டிருக்கிற பொழுது அவருடைய தாயார் வந்து கூப்பிடுகிறார்கள், இப்னு ஜுரைஸ், இப்னு ஜுரைஸ், ஜுரைஸ் என்பதாக கூப்பிடுகிறார்கள். கூப்பிடுகிற பொழுது அவர் தொழுகையிலே இருக்கிறார். தன்னுடைய தாய் கூப்பிடுறாங்க. தாய்க்கு செவி சாய்க்கிறதா இல்ல தொழுகையில் இருக்கிறதா? அவர் முடிவெடுத்தால் தொழுதுட்டு பார்த்துக்கலாம். தொழுதுகிட்டே இருக்கிறார். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து அவங்களுடைய தாயார் ஒரு பத்துவா சொன்னாங்க, அல்லாஹு தாலா விபச்சாரினுடைய முகத்துல முழிக்காம உனக்கு மௌத்து வராது என்பதாக பத்துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஒரு ஆட்டு இடையவள் இவங்கள்ட்ட தவறாக நடப்பதற்காக வேண்டி வருகிறாள். இவங்க அதுக்கு செவி சாய்க்கல, இவங்க ஒத்துக்கல. அந்த ஆட்டு இடையவள் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு ஆட்டு இடையவனோடு தொடர்பு கொண்டு அதனால கற்பம் போட்டு குழந்தை பெற்றெடுத்து அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து சொன்னா, இந்த மாதிரி இந்த வணக்கஸ்தாலி இருக்கிறாரே, இவர் தான் என்னுடைய குழந்தைக்கு தந்தை என்பதாக ஊர் முழுக்க சொல்லிட்டார்.
இப்ப ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தாங்க, இவரை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஆபிதாக இருந்தாரே, வணக்கசாலியாக இருந்தாரே, நல்லா வணங்கினாரே, நல்லா தொழுதாரே, நல்ல விஷயங்களை பேசினாரே, ஆனா இவர் இப்படிப்பட்ட ஒரு மானக்கேடான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாரேன்னு மக்கள் எல்லாம் கோபத்துல கொந்தளிச்சு அவருடைய மடத்தை எல்லாம் இடிச்சுட்டாங்க. இடிச்சுட்டு அவர் பிடிக்கிறாங்க, நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்யலாமா? உடனே இப்னு சுரேஜ் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த குழந்தையை கொண்டு வர சொல்றாங்க. அந்த குழந்தையை கொண்டு வரப்பட்டது. அந்த குழந்தைகிட்ட கேட்கிறாங்க, உன்னுடைய தந்தை யார்? உன்னுடைய தந்தை யார்? அந்த குழந்தை சொன்னது, என்னுடைய தந்தை என் ஆட்டு இறைவன் தான் என்னுடைய தந்தை என்பதாக. அந்த குழந்தை அந்த இறைநேசருக்கு பதிலாக அவர் இல்லை, வேறு ஒருவர் தான் என்பதாக அடையாளம் காட்டியது. எனவே இது மூன்றாம் வரலாற்றில் பேசிய இது மூன்றாவது குழந்தை. நான்காவதாக, ஒரு முன்னால் வாழ்ந்த ஒரு சமுதாயத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள் சாலையின் ஓரமாக. அந்த சாலையின் வழியாக ஒரு பெண்ணை அடித்து துன்புறுத்தி கொண்டு செல்கிறார்கள். சொல்லுகிறார்கள், இந்த பெண்மணி இப்படிப்பட்ட பெண்மணி, அப்படிப்பட்ட பெண்மணி என்பதாக அவதூறுகளை கிளப்பி அந்த பெண்மணி அடித்து கொண்டு போகிறார்கள். இந்த பால் கொடுக்கிற அந்த தாய் அந்த பிள்ளை அந்த பெண்ணை பார்த்துட்டு, யா அல்லாஹ், இப்படிப்பட்ட பெண்ணாகிறதை விட்டும் என்னுடைய குழந்தையை பாதுகாப்பாயாக என்பதாக துவா செய்தாள். உடனே அந்த குழந்தை, பால் குடிச்சு கொண்டிருந்த குழந்தை திரையை விலக்கிட்டு சொல்லுச்சு, யா அல்லாஹ், என்னை இந்த பெண்மணி மாதிரி ஆக்குவாயாக. உடனே உள்ள போயிருச்சு, பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியாக ஒரு அரசன் அப்படியே குதிரையில அவனுடைய ஆடைகளோடு மமதைகளோடு ஒரு அலங்காரத்தோடு அப்படி கர்வத்தோடு வந்து கொண்டிருந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த தாய், ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்குது, எவ்வளவு கம்பீரமாக இருக்குது, யா அல்லாஹ், என்னுடைய குழந்தையை இந்த மாதிரி ஒரு அரசனை போல வாழ வைப்பாயாக என்பதாக சொல்லும் பொழுது அந்த குழந்தை திரையை விளக்கிட்டு சொல்லுச்சு, யா அல்லாஹ், இவனை மாதிரி ஆகிறத விட்டு என்னை பாதுகாப்பாயாக. உடனே அந்த பெண்மணி கேட்டாங்க, ஏன் இப்படி சொல்ற நீ? உடனே அந்த பெண்மணி, அந்த குழந்தை சொன்னது, முன்னால் சென்ற பெண் இருக்கிறாளே அவள் பத்தினி பெண்மணி, அந்த பெண்ணின் மீது எல்லாரும் இட்டு கட்டுகிறார்கள். இட்டு கட்டினது யார் தெரியுமா? அந்த குதிரையில வந்தானே அந்த அரசன் தான். அவன் இருக்கிறானே மிகவும் மோசமானவன், கெட்டவன், கொடுங்கோலன். எனவே அவனை மாதிரி நான் ஆக வேணாம், அந்த பத்தினி பெண்ணை போல என் ஆக்கு என்பதாக நான் துவா செய்தேன் என்பதாக அந்த குழந்தை சொன்னதாக வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக ஒரு குழந்தையும் பேசியது. அதாவது முன்னால் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஊரில் ஒரு அரசர், அவரிடத்துல ஒரு சூனியக்காரர் வர்றார், வயதான சூனியக்காரர். அந்த அரசர் அந்த சூனியக்காரர் அந்த அரசர்கிட்ட வந்து சொல்றாரு, எனக்கு வயசாயிருச்சு, இப்போவோ அப்போவோன்னு இருக்குது, எனவே என்கிட்ட இருந்து சூனியம் இருக்குது, நான் மௌத்தா போயிட்டா என் கூடயே வந்துடும், எனவே இதை கற்றுக்கொள்றதுக்கு யாரையாவது அனுப்புங்க என்பதாக சொல்லும் பொழுது ஒரு சிறுவன் அனுப்புறாங்க. அந்த சிறுவன் ஒரு தன்னுடைய வீட்டிலேருந்து அந்த சூனியக்காரர்கிட்ட வரும் பொழுது இடையிலே ஒரு இறைநேசர் ஒருத்தர் அல்லாஹ்வுடைய கல்வியை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த சிறுவன் அவர்கிட்டையும் வந்துட்டு போவார், வீட்டுக்கு போகும்பொழுது அந்த இறைநேசர்கிட்ட வந்துட்டு போவார், பார்த்துட்டு போவார், அவர்கிட்டையும் கல்வி படித்தார். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு சொன்னால், போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பாதையில ஒரு மிருகம் ஒன்று எல்லாத்தையும் பயமுறுத்துது, கடிக்க வருது. எல்லாரும் வந்து இந்த சிறுவன்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இது பண்ணுது, ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு. அந்த சிறுவன் பார்த்தாரு, சூனியக்காரனுடைய சூனியம் பெருசா அல்லது அந்த இறைநேசர் அந்த சூஃபி இருக்கிறாரே அவருடைய கல்வி பெருசா என்பதாக பார்ப்போம்னு சொல்லி ஒரு கல்லை எடுத்து அந்த சூஃபியினுடைய அவர் வணங்கக்கூடிய அந்த அல்லாவின் மீது ஆணையாக நீ இறந்து போ என்பதாக அந்த கல்லை அந்த மிருகத்தின் மீது அடிக்கிறார். உடனே அந்த மிருகம் இறந்துருச்சு. இந்த செய்தி எல்லாம் என்ன ஆயிருச்சுன்னு சொன்னா, இதை பார்த்து கொண்டிருந்த ஒருத்தன் அரசரவையில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு கண்ணு தெரியாம போயிருச்சு. அந்த சிறுவனுக்கு அல்லாஹ் தஆலா இப்படியும் ஒரு சக்தியை கொடுத்திருந்தா, அதாவது குருடாக இருக்கக்கூடிய மனிதனுடைய கண்ணை தடவுனா பார்வை தெரிஞ்சிடும். இப்ப அந்த அரசருக்கு பக்கத்துல வேலை செய்யக்கூடிய ஒருத்தன் என்ன செய்யறான், இந்த விஷயங்களெல்லாம் கேள்விப்பட்டுட்டு அந்த சிறுவன்கிட்ட வந்து சொல்றான், இந்த மாதிரி என்னுடைய கண்ணும் இதா இருக்குது, தெரியாம இருக்குது, ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு. அந்த சிறுவன் தடவுனா கண்ணு தெரிஞ்சிருச்சு. மறுநாள் அரசரவைக்கு போகும் பொழுது கண்ணு தெரியுது. அரசர் கேட்கிறார், இத்தனை நாள் உனக்கு கண்ணு தெரியலையே, இப்ப எப்படி உனக்கு கண்ணு தெரிஞ்சுச்சு? உடனே அந்த மனிதர் சொன்னாரு, என்னுடைய ரப்பு கொடுத்தான். யார் உன்னுடைய ரப்பு? இந்த மாதிரி இந்த சிறுவன் தான் என்ன சொன்னா இந்த மாதிரிலாம் சொன்னான் என்பதாக சொன்னதுக்கு பிறகு அந்த சிறுவனுக்கு யார் கற்றுக் கொடுத்தா என்பதாக அரசன் பிடிக்கும் பொழுது அந்த இறைநேசர் மாட்டிக்கிறார். அந்த இறைநேசர் என்ன செஞ்சிடறான்னு சொன்னா, இரண்டாக வெட்டி கொலை செஞ்சிடறான். அந்த கண்ணு தெரிந்த அந்த மனிதரையும் இரண்டாக வெட்டி இரண்டு பேரையும் மௌத்தாக்கிறான். பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னா, அந்த சிறுவனை பிடிக்கிறான். பிடிச்சி சில பேரை அமைச்சு இந்த சிறுவனை மலையிலேருந்து தள்ளி விடுங்க, மலையிலேருந்து தள்ளி விட்டுட்டு வாங்க என்பதாக அனுப்பும் பொழுது எல்லாரும் போனாங்க. எல்லாரும் போகும்பொழுது அந்த சிறுவன் துவா செஞ்சான், யா அல்லாஹ் நீ தான் என்னை காப்பாற்றணும், யா அல்லாஹ் நீ தான் என்னை காப்பாற்றணும். மலை என்ன செஞ்சுன்னு சொன்னா அப்படியே குலுங்க ஆரம்பிச்சு எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. இந்த பையன் மட்டும் வந்துட்டான்.
பிறகு பார்க்கிறா, உன் கூட வந்தவங்களாம் எங்க? எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க. பிறகு சில பேர் அமைச்சு கடல் நடுவில் கொண்டு போய் இந்த சிறுவனை தள்ளி விட்டுருங்க என்பதாக அனுப்பி விடுறான். எல்லாரும் கொண்டு போறாங்க, கடல் நடுவில் கொண்டு போயிட்டாங்க. அப்ப அந்த சிறுவன் துவா செய்யறான், அல்லாஹ் உன்னதான் நம்பி இருக்கிறேன், நீ என்னை கை விட்டுறாது என்பதாக சொல்லும் பொழுது கப்பல் என்ன ஆகுதுன்னு சொன்னா அப்படியே ஆட ஆரம்பிக்குது, எல்லாம் விழுந்துடுறாங்க. இந்த சிறுவன் மட்டும் மறுபடியும் அரசரவைக்கு வந்துடுறான். பார்க்கிறான், இவன் என்ன செஞ்சாலும் சாக மாட்டேங்கிறானே, என்னதான் பண்றது என்பதாக அந்த சிறுவன்கிட்ட கேட்கும் பொழுது அந்த சிறுவன் சொன்னான், நான் ஒரு வழியை சொல்றேன், அந்த வழியை சொன்னீங்கன்னு அந்த வழியை நீங்க செஞ்சீங்கன்னா நான் இறந்துடுவேன். நீங்க என்ன செய்யணும்னா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் ஒன்று கூட்டி என்னைய ஒரு மரத்துல கட்டி போட்டு ஒரு வில்லுல அம்ப வச்சு நீங்க சொல்லணும், இந்த சிறுவனுடைய ரத்தமின் மீது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நான் ஆரம்பிக்கிறேன் என்பதாக நீங்க அந்த துவாவை சொல்லிட்டு பிஸ்மில்லான்னு சொல்லி நீங்க அடிங்க, நான் இறந்து போயிடுவேன் என்பதாக சொல்லிட்டார். அதே மாதிரி மக்கள் எல்லாம் கூட்டப்பட்டுச்சு, அந்த சிறுவன் கட்டப்பட்டுட்டான். இப்ப அரசன் என்ன செய்யறான்னு சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதாக வில்ல விடுறான். அந்த வில்ல அந்த சிறுவனுடைய தலையில பட்டு அவன் இறந்துடுறான். இதை பார்க்கிற ஊர் மக்கள் எல்லாம் கலிமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கலிமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அரசருக்கு ஒரே கோபம், நீங்கள் எப்படி என்ன தவிர வேற கடவுளை நீங்க எடுத்துக்கொள்ள முடியும் என்பதாக என்ன செஞ்சான்னு சொன்ன அரசன் மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை மூட்டி எல்லா மக்களையும் அதில் விழ செய்யறான். அப்படி விழ வைக்கும் பொழுது ஒரு பெண்மணிக்கு 3 குழந்தைகள் இருந்துச்சு. 2 குழந்தைய தள்ளி விட்டுட்டான். கடைசியாக கை குழந்தை அப்பதான் பிறந்திருக்குது, கொஞ்ச நாள் தான் இருக்குது ஆயி. அந்த பிள்ளை பிறந்த கொஞ்ச நாள் தான் இருக்கும். அந்த பிள்ளை, அந்த சிறிய பிள்ளையை தூக்கி போடும் பொழுது அந்த பெண்மணி அப்ப பயப்படுறா, இந்த குழந்தையாவது விட்டுருங்களே என்பதாக பயப்படுறா. அப்ப அந்த அரசன் கேட்கிறான், இந்த குழந்தையை விட்டுட்டா நீ ஈமான் கொள்வியா? இல்லை, நான் கொல்ல மாட்டேன், உன்னைய நான் ஈமான் கொல்ல மாட்டேன், நான் அல்லாஹ்வை தான் ஈமான் கொண்டு இருக்கிறேன். அப்போ அந்த குழந்தை பேசுச்சு, என்னுடைய தாயே நீ பயப்படாத, இந்த வேதனைக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நமக்கு வேதனையே கிடையாது, அதனால நீ பயப்படாத என்பதாக ஐந்தாவதாக உலகத்தில் பேசிய அந்த குழந்தை தான் இந்த குழந்தை. எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாடினான் என்று சொன்னால் குழந்தை மட்டுமல்ல, எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் பேச வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நாளைக்கு மறுமையிலே முஸ்லிம்கள் எல்லாம் யூதர்களை கொலை செய்வார்கள். நாளைக்கு மறுமையிலே, மறுமைக்கு முன்னாடி உலக அழிவு யுக நாள்ல எல்லா யூதர்களையும் முஸ்லிம்கள் கொலை செய்வார்கள். அப்ப என்ன செய்வாங்கன்னா, யூதர்கள் எல்லாம் எல்லா மலைக்கு பிறகும் மரத்துக்கு பிறகும் போய் ஒளிஞ்சுக்கிடுவான்.
அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலக அழிவு நாளுக்கு முன்னாடி அந்த மரம் பேசும், முஸ்லீமே எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கிறான், அவனை போய் வெட்டு, உக்கத்துலு, அவனை போய் நீ வெட்டு என்பதாக மரம் பேசும். அதே மாதிரி பாறையும் பேசும், அல்லாஹ்வுடைய அடியாரே முஸ்லீமே எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கிறான், அவனை போய் நீ கொலை செய் என்பதாக யுக முடிவு நாளுக்கு முன்பதாக மரமும் பேசும் பாறையும் பேசும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருகத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மரத்தை தவிர மற்ற எல்லா மரங்களும் பேசும், கருக்கத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மரம் மட்டும் பேசாது. அந்த மரத்தை தான் இன்றைக்கு யூதர்கள் வளர்த்துட்டு வர்றாங்க. அப்போ அவங்க யூதர்களும் நம்பி இருக்கிறாங்க, யுகநாள் ஒன்று வரும், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒன்று வருவார்கள், நிச்சயமாக உலகம் அழியும், முஸ்லீம்கள் தான் வெற்றியாளர்கள், எல்லாம் தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட தன்னுடைய நஃப்ஸை அவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பதின் காரணத்தினால் அவர்கள் வழிதவறி இருக்கிறார்கள். எனவே நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய கைகளையும் பேச வைப்பான் என்பதாக குர்ஆனிலே வருகிறது, கால்களும் பேசும் என்பதாக குர்ஆனில் வருகிறது. எனவே நாம் இந்த கைகால்களை அல்லாஹ் கொடுத்ததின் காரணத்தினால் நாம் அதிகமாக இபாதத்துகள் செய்ய வேண்டும். அப்படி இபாதத்துகள் செய்வோமேயானால் அல்லாஹ் சொல்லுகிறான், யௌமைதின் யுஹத்திசு அக்பாரஹா, ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நல்ல அமலாக இருந்தாலும் சரி தீய அமலாக இருந்தாலும் சரி இரண்டையுமே அல்லாஹ்விடத்தில் பேசும் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அமல்கள் அனைத்தையும் நன்மையான அமல்களாக மாற்றுவானாக. நம்முடைய வாழ்நாள் முழுக்க அதிகமாக நன்மைகளால் நல்ல அமல்களால் நிரப்புவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை.
அதாவாக அல்லாஹுக்காக நாளை நோற்க இன்றைக்கு நியத் செய்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.